ம். ஓகே.
அதுவும் விசு அப்போ தான் சொன்னான், டேய் நான் உன்னை பிடிச்சின்னு மேலே வருவேன், நீ என்ன பிடிச்சின்னு மேலே வரணும். ஓகே ஓகே விசு, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுறதா இது அப்படின்னு.
ஆ.
அது கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும்.
ஓகே.
When was throat cancer இருக்கும்போது சொல்கிறான், என்னால் பேச முடியாது, என்னாலலாம் மணல் கயிறு பண்ண முடியாது, 2லாம் மணல் கயிறு 2 நான் எப்படி பண்ண முடியும்? நீ மணல் கயிறு 2 பண்ணலைன்னா மணல் கயிறு 2வே விசு தான், நான் எப்படி, நீ பண்ணலைன்னா நான் எப்படி பண்ணுவேன்? நான் பண்ண மாட்டேன்ட்டு. நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கேன். அவன் நாரதர் நாயுடுன்னு ஒருத்தர் இல்லாமல் அந்த கேரக்டர் விசு பண்ணாமல் என்னால் பண்ண முடியாது. அப்புறம் உனக்கு என்னைக்கு த்ரோட் சரியாகிறதோ, என்னைக்கு உடம்பு சரியாகிறதோ அன்னைக்கு பண்ணிக்கலாம் விசு. அப்படி பண்ணது it is a record in Tamil film industry. 36 வருஷம் கழிச்சு முதல் பார்ட்டோடைய தொடர்ச்சியாக ரெண்டாவது பார்ட்டு, அதே நடிகர்கள் அதே கேரக்டரில் நடித்து வந்த படம்.
கிரேட்.
கிட்டத்தட்ட 15 ரிப்போர்ட்டர்ஸ் அதை விமர்சனம் பண்ணவங்களே இதுலேயும் விமர்சனம் பண்ணாங்க. அந்த ஹீரோயினுக்கு சாந்தி கிருஷ்ணாக்கு டப்பிங் கொடுத்த ஆனந்திங்கிற பொண்ணு தான் இங்கேயும் இந்த கேரக்டருக்கு 36 வருஷம் கழிச்சு நம்ம இவங்க என்னுடைய ஒய்ஃப் கேரக்டருக்கு இது கொடுத்தோம்.
அந்த மணல் கையில் ஒருத்தர் வருவார் சார், அந்த கை லக்ஷ்மண் குரியகோசன், யார் அவர் ஆக்சுவலா?
குரியகோஸ் ரங்கா, அவர் வந்து விசுவோடைய brother in law.
O
He recently passed away.
O okay.
Our dual role அப்போ.
ஆமா, அதான் அந்த இதுல ரொம்ப இதுவா இருக்கும்.
அவரும் அவருடைய பையன்தான் பார்ட் 2ல என் பையன் அஸ்வின்.
ஓ
திருப்பியும் அவங்க விசுவும் என் பையனும் சேர்ந்தா என்னையும் என் பொண்ணையும் ஏமாற்றுவாங்க. ஏன்னா என் பொண்ணு கண்டிஷன் போடுவாள். ஏன்னா இந்த காலத்தில் பொண்ணுங்க தானே கண்டிஷன் போடுறாங்க, பசங்க நான் அப்போ போட்டோம், இப்போ பொண்ணுங்க போடுறாங்க.
ஓ, பசங்க கண்டிஷன் போடுறது. அப்ப நீங்க ஏதாவது கல்யாணத்துல நீங்க பண்ணும்போது கண்டிஷன்லாம் போட்டிருக்கீங்களா?
ஒரு கண்டிஷனும் கிடையாது சார், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இல்ல, அந்த படம் பார்த்தப்ப அந்த 10 கண்டிஷன் மஞ்சு பார்வதி மாதிரி ஆடணும், இது வந்து சமையல் எப்படி இருக்கணும்.
எல்லாம் சொல்லி அதை தான் அந்த கதையோட அடிப்படையே கண்டிஷன் மட்டுமே வாழ்க்கை அல்ல, அது மனப்பொருத்தம் தாங்கிறது தான் அதில் சொல்ல வந்தது.
ஓகே.
அதே தான் இதுலேயும் சொல்லியிருக்கு. பார்ட் 2 இது ZEE5 இருக்குது.